அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் போகரின் 2000 என்ற நூலிலிருந்து 23 மற்றும் 24ஆம் பாடலை கவனிப்போம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி குழு சேர்த்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். பாடலை கவனிப்போம். ஏறவே ஐம்புலனும் உரலுமாக இடும்பான ஆங்காரம் உலக்கையாக ஆகவே ஆசையது உருவமாக அழும்பான மனதை உள்ளே அழுத்திக் கொண்டு மூரவே அசையாதே இடித்துச் சன்னி, மூரவே அசையாதே இடித்துச் சன்னி முழு மோசமாக்கியல்லோ மிரளப் பண்ணும் தேரவே அயோகமொடு ஞான பண்ணும் தெரியாமல் இறந்தவர்கள் கோடிதானே. கோடி என்ற பேர்கள் நரஜன்மம், கோடி என்ற நரஜன்மம் மண் ஆசையாலும் குணமான தீனியதின் ஆசையாலும் மோடி என்ற மோகப்பெண் ஆசையாலும் மோகத்தால் ஆட்டும் பொன் ஆசையாலும் ஆடு என்ற சுகபோக சுகீதத்தினாலும் துணையான பாசத்தின் ஆசையாலும் வாடி என்ற உலகம் எல்லாம் மயக்கமாச்சு மக்களே வாயான பேச்சுமாச்சே. மறுதடவையும் இந்த பாடலை கவனிப்போம். ஏறவே ஐம்புலனும் உரலுமாக இடும்பான ஆங்காரம் உலக்கையாக. அதாவது இந்த அஞ்சு ஐம்புலன்களையும் உரல் மாதிரி பயன்படுத்தி ஆங்காரம் எனப்பட்ட ஒன்று கூட்டி இடிக்க சொல்கிறார். அதே போல் வாசி யோகத்தை செய் அப்படி என்று சொல்கிறார். ஆகவே ஆசையது பருவமாக அழும்பான மனதையெல்லாம் விரட்டித்தள்ளு. அதாவது இந்த ஆசை என்ன செய்யுமா, அழும்பான மனதை உள்ளே மாட்டிக்கொண்டு மனசுக்குள்ளே வந்திருந்து விட்டு மூரவே அசையாதே இடித்து சன்னி, முழுமோட்சமாகியுள்ள மிரள பண்ணும். இந்த ஞான வழியில் போகாமல் இந்த ஆசைகள் எல்லாம் மிரள பண்ணும். தெரியாமல் இறந்தவர்கள் கோடிதானே என்றார். எது? இந்த வாசியோகம் செய்ய தெரியாமல் இறந்தவர்கள் கோடி. தேரவே யோகமோடு ஞானம் பண்ணும் தெரியாமல் இறந்தவர்கள் கோடிதானே. கோடி என்ற நரஜன்மம் மண்ணாசையாலையும் தீனி ஆசையினாலையும் மோக பெண் ஆசையினாலையும் பொன் ஆசையினாலையும் சுகபோக ஆசையினாலையும் பாசத்தின் ஆசையினாலையும் வா என்ற உலகமெல்லாம் மயக்கமாச்சு மக்களே வாஞான பேச்சுமாச்சே என்கிறார். இவ்வளவு ஆசைகளும் ஒரு மனிதனை மயக்கி இந்த வாசியோகத்தை செய்ய விடாமல் அவர்களை தடுக்கிறது. ஆகையால் ஒவ்வொருவரும் வாசியோகத்தை செய்து நோயில்லாமல் வாழலாம் என்பதே போகர் சித்தரின் கருத்தாகும். இந்த பாடலுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் 96 77 57 56 52 இந்த ஃபோன் நம்பருக்கு காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.